வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம RR Books கார்னர்ல உலக புகழ் பெற்ற எழுத்தாளர் எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய the old man and the sea என்ற நாவலை பற்றி பேச போறோம். வயதான மீனவன் சாண்டியாகோ, அவனுடைய மன உறுதி, போராட்டம், நம்பிக்கை இவையெல்லாம் இந்த கதையின் முதுகெலும்பு. இந்த வீடியோவில் கதாபாத்திரங்கள், கதையின் முக்கிய அம்சங்கள், அது தரும் வாழ்க்கை செய்தி என அனைத்தையும் சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. The old man and the sea அப்படிங்கிறது தமிழில் கிழவனும் கடலும் இந்த பெயரில் வெளிவந்திருக்கு. இந்த கதையோட பிளாட் என்ன அப்படின்னா, சாண்டியாகோ என்ற வயதான மீனவர் கியூபா கடற்கரை கிராமத்தில் வாழ்றாரு. 84 நாட்களாக ஒரு மீனும் பிடிக்காம அவதிப்பட்டு வராரு. அவரோடு இருந்த சிறுவன் மனோலின் குடும்பம் விரும்பாததால் வேறு படகில் போக ஆரம்பிக்கிறான். ஆனா அவன் சாண்டியாகோவை மிகவும் விரும்புறான். 85வது நாள்ல சாண்டியாகோ தனியாக கடலுக்கு செல்றாரு. பெரிய மார்லின் மீன் கயிற்றில் பட்டு 3 நாட்கள் 3 இரவுகள் அவர் அதனுடன் போராடுறாரு. சோர்வுடன் அவர் அதை இறுதியில் கொல்லவும் செய்யறாரு. திரும்பும் வழியில சுறாக்கள், அதாவது ஷார்க்ஸ், அந்த மார்லின் மீனை திங்குது. கடற்கரைக்கு வந்தபோது சாண்டியாகோவிடம் எலும்புக்கூடு மாத்திரமே மீதியா இருக்கும். ஆனா அவனின் மன வலிமையும் தன்னம்பிக்கையும் மரியாதையும் குறைக்கவில்லை. கிராமத்தினர் எல்லாரும் அவரோட வீரத்தை பார்த்து வியந்து போறாங்க. மனோலின் மீண்டும் அவரோடு வர முடிவு செய்யறான். இந்த கதையில வர கதாபாத்திரங்கள் என்னென்ன அப்படின்னா, சாண்டியாகோ வயதான கியூபா மீனவர், கதையின் மைய பாத்திரம். 84 நாட்கள் மீன் பிடிக்காம இருந்த போதும் மன உறுதியுடன் கடல்ல செல்றாரு. மனோலின் இளம் சிறுவன், சாண்டியாகோவின் சீடன் போல அவரை மதித்து உதவுறான். பெற்றோரின் அழுத்தத்தால வேறு படகுல வேலை பார்த்தாலும் சாண்டியாகோவுக்கு உணவும் நம்பிக்கையும் தருவான். த மார்லின் பெரிய மீன் வகை. சாண்டியாகோ பிடிக்க முயலும் மிகப்பெரிய வலிமையான மீன். மனிதன் இயற்கை போராட்டத்தில் அடையாளமாக இருக்கும். தி ஷார்க்ஸ் சாண்டியாகோ பிடித்த மார்லினை தின்ன வரும் சுறாக்கள். மனித முயற்சியை நசுக்கும் வெளிப்புற சவால்களின் அடையாளம். ஆக இந்த கதையில கொஞ்சமான கதாபாத்திரங்கள் தான் இருக்கிறாங்க. சிறிய கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தா மனோலின் பெற்றோர்கள் அவனை சாண்டியாகோவிடமிருந்து பிரிக்கிறாங்க. மற்ற மீனவர்கள் சாண்டியாகோவை கிண்டல் செய்பவர்கள், ஆனால் சிலர் மரியாதையும் காட்டுறாங்க. இவங்க வர சின்ன சின்ன கதாபாத்திரம். இந்த கதையோட தீம் அப்படின்னு பார்த்தா மனிதன் மற்றும் இயற்கை, கடலுடன் மீனுடன் போராட்டம், தன்னம்பிக்கை மற்றும் துணிவு. வயது சோர்வு இருந்தாலும் விடாமுயற்சி காட்டுறாரு. தோல்வியில் கூட வெற்றி. மார்லின் மீனை இழந்தாலும் சாண்டியாகோவின் மனமரியாதை வெற்றி. ஆசான் சீடன் உறவு, சாண்டியாகோ மனோலின் இடையிலான பாசபந்த போராட்டங்கள், ஒற்றுமையும் ஆன்மீகமும், தனிமையில் சாண்டியாகோ கடலோடு உரையாடல், போராடல் எல்லாமே. இந்த கதையோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னா, ஹெமிங்வேயின் எளிமையான துல்லியமான எழுத்து. கதையில் குறைந்த பாத்திரங்கள், ஆனால் ஒவ்வொருவரும் ஒரு சின்னமாக இருக்கிறாங்க. சாண்டியாகோவின் உள்ளுணர்ச்சி, மன வலிமை, இயற்கையை பற்றிய மரியாதை அனைத்தும் உயிரோட்டமா எழுதப்பட்டிருக்கு. இந்த கதையில வர மிக முக்கியமான சம்பவங்கள் பற்றி பார்க்கலாம். 84 நாட்கள் மீன் கிடைக்காமல் இருந்த சாண்டியாகோ 85ஆம் நாளில் கடலுக்கு புறப்படுறான். அவன் போடும் கயிற்றில் ஒரு மிகப்பெரிய மார்லின் பெரிய மீன் பிடிபடுது. அந்த மீன் அவன் படகை 2 நாள் 2 இரவுகள் கடலில் இழுத்து செல்லுது. சாண்டியாகோ தனிமையிலும் களைப்பிலும் இருந்தாலும் மன உறுதியை விட்டுவிடாமல் போராடி இறுதியில் அந்த மார்லினை ஈட்டியால கொன்னு படகுல கட்டுறான். திரும்பி வரும் வழியில சுறாக்கள் வந்து அந்த மீனின் உடலை தின்ன ஆரம்பிக்கிற சமயத்துல சாண்டியாகோ எவ்வளவு போராடினாலும் சுறாக்கள் பெரும் பகுதியை தின்னுடுது. கிராமம் வந்த போது அவனிடம் மீனின் எலும்பு கூடு மட்டும்தான் இருக்கு. இந்த சம்பவம் மனிதன் இயற்கை போராட்டத்தையும் மன உறுதியையும் முயற்சியின் மதிப்பையும் காட்டும் முக்கிய காட்சியா சொல்லலாம். மனோலின் சாண்டியாகோவை விட்டு வேறு படகுக்கு போவது. 84 நாள்ல மீன் கிடைக்காதனால மனோலினோட பெற்றோர்கள் அவனை வேறு படகுல அனுப்புறாங்க. ஆனாலும் மனோலின் ரொம்ப கவலைப்பட்டு சாண்டியாகோவுக்கு உணவு, பையில் வைத்துக் கொள்ளக்கூடிய பொருட்கள் கொண்டு வந்து கொடுத்து உதவுறான். இது அவர்களுடைய அன்பையும் தலைமுறைகளின் உறவையும் காட்டும் முக்கிய காட்சி. 85வது நாள்ல மீனவன் தன் மன உறுதியோடு தனியா பெரிய கடல்ல புறப்படுறாரு. இதுவே கதையின் முக்கிய திருப்பம். 2 நாள் 2 இரவு போராட்டத்துக்கு பிறகு சாண்டியாகோ தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி மீனை ஈட்டியால கொன்னு படகுல கட்டுறாரு. மனிதன் வெற்றியடையும் தருணம் இது. திரும்பும் வழியில சுறாக்கள் வந்து திங்கிற காட்சிகள் சாண்டியாகோவின் போராட்டம், முயற்சிகள் பலன்கள் எப்படி நழுவி போகுது என்பதையும், ஆனால் மன உறுதி மட்டும் குறையக்கூடாது என்பதையும் காட்டுது. சாண்டியாகோவின் கனவு சிங்கங்கள். அவன் சிறு வயதுல இருந்தே ஆப்பிரிக்காவில பார்த்த சிங்கங்கள் பற்றிய கனவு அடிக்கடி வருவது. அது அவனுடைய இளமை கால வலிமை, தைரியத்தின் அடையாளமா நம்ம புரிஞ்சுக்கலாம். மீனை பிடிக்க போராடும் போது சாண்டியாகோவின் உள்ளுணர்வு. மார்லினுடன் போராடும் போது அவன் அந்த மீனை எதிரியாக இல்லாமல் அண்ணன் போல நினைக்கிறான். மனிதன் இயற்கை உறவின் நெருக்கத்தை காட்டும் காட்சி இது.
சாண்டியாகோவின் கைகள் காயமடைவது, கயிற்றை பிடிக்கும் போது கைகள் வெட்டி கொள்ள ரத்தம் வருவது, அவன் உடம்பும் மனமும் களைத்தாலும் முயற்சி விடாம தொடர்றான். சுறாக்களை எதிர்த்து போராடுதல், அவனுடைய ஈட்டியை கூட சுறாக்கள் உடைத்து விடுது. பிறகு படகின் ஓடுகள் கத்தி எல்லாம் வைத்தே அடிக்கிறான். முடிவுல அவனிடமிருந்து மீனின் எலும்புக்கூடு மட்டுமே மீளுகிறது. கிராமத்துக்கு திரும்பும் போது சாண்டியாகோ முழுமையாக சோர்ந்து தன் குடிசையில விழுந்து தூங்குறான். கிராமத்துல உள்ள மீனவர்கள் அந்த எலும்பு கூட்டை பார்த்து அதிசயப்படுறாங்க. மனோலின் அவனை பார்த்து மீண்டும் சேர்ந்து வேலை செய்ய முடிவு செய்யறான். The old man and the sea நமக்கு சொல்லுவது, தோல்வியிலும் கூட ஒரு அழகான வீரியம் இருக்கிறது. முயற்சியை நிறுத்தாதீர்கள், மரியாதையை காப்பாற்றுங்கள், அப்போதே நீங்கள் வெற்றியாளராக இருப்பீர்கள். இந்த புத்தகம் பற்றி உங்களுக்கு பிடித்த பாகம் என்ன கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படிப்பட்ட புத்தக விமர்சனங்களை பெற லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.